வணக்கம்ங்க. மனுஷங்களா பிறந்த நம்ம எல்லாருக்குமே அவங்கவுங்க பிறவி குணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குங்க. அதுதான் அவங்களுடைய விதி. அவங்க அப்படிதான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அது அவங்களுடைய இயற்கை. அவங்க ஒரு நாளும் அவங்களுடைய இயற்கை குணத்தை, பிறவி குணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. எப்போ மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணுறது தப்பு சரின்னு உணர்ந்த பிறகு தான் அவங்க அவங்கள மாற்றிக்குவாங்க. அது வரைக்கும் நீங்களோ நானோ யாரு சொன்னாலும் அவங்களுடைய பிறவி குணம் மாறவே மாறாதுங்க. உதாரணத்துக்கு கணவன் மனைவியாக இருக்கட்டும், நம்மளுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும், நாம பெத்த பிள்ளைகளாக இருக்கட்டும், ஏன் நம்மளுடைய பேரன் பேத்திகளாக கூட இருக்கட்டும், இவங்க அவங்களுடைய ரோல் என்ன, அவங்க என்ன படைக்கப்பட்டிருக்கிறாங்களோ அதன்படி தான் அவங்க நடந்துக்குவாங்க. அவங்க அதில் மாற்றி நடந்துக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க விதி, அவங்க அப்படிதான் நடந்துக்கணும், அவங்க ரோல். அதனால அவங்க மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் நீங்க போயிட்டு அறிவுரை சொல்றேன், ஆலோசனை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேரை நீங்க கெடுத்துக்கவே கெடுத்துக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட வந்து கேட்டா மட்டும் நீங்க வந்துட்டு உங்களுடைய அறிவுரையை நீங்க சொல்லுங்க. எனக்கு இது பிரச்சனைப்பா, எனக்கு இது கஷ்டமா இருக்கு, எனக்கு நீங்க சொன்னா கொஞ்சம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட உங்க உறவு முறைகளோ இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களோ வந்து கேட்டால் மட்டும் உங்களுடைய ஆலோசனையும் அறிவுரையும் சொல்லுங்க. நீங்களா மூக்க நுழைஞ்சி மொக்க வாங்கி கட்டிக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருடைய வீட்லேயுமே அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இதுதான் நடக்குது. நம்ம என்னதான் சொன்னாலும் யாருமே கேட்க போகிறது கிடையாதுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை தான் பண்ணுவாங்க. வீணா நீங்கள் அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் உங்களுடைய நேரத்தை வீணாக்காதீங்க. ஏன்னா நேரம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அட்வைஸ்ன்ற பேரில் நேரத்தை கொடுத்து உங்களுடைய பொன்னான நேரத்தை வீணாக்காதீங்க. கேட்டால் மட்டும் அறிவுரை ஆலோசனை சொல்லுங்கள். ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க. நம்ம பந்தம் தானே, நம்மளுடைய பாசக்காரங்க ஆளுங்க தானே, நம்மளுடைய உறவு தானே அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னீங்கன்னா வீணா உங்களுக்கு மன உளைச்சல் தான் அதிகமாக வரும். உங்களுடைய நேரம் விரயமாகும், உங்களுடைய உடல் நலமும் இதனால் பாதிக்கப்படும். இது வந்துட்டு யாரும் சொல்லி கொடுத்து வர்றது கிடையாதுங்க. நம்மளா உணர்ந்த அனுபவ பாடம் இது. நம்ம வந்து வாழ்க்கையில கத்துக்கிற அனுபவ பாடம் வந்துட்டு மிகப்பெரிய நம்மளுக்கு ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்றது என்னுடைய பெரிய நம்பிக்கை. நம்மளுடைய அனுபவ பாடம் மாதிரி சிறந்த ஒரு ஆசான் வேற எதுவுமே கிடையாதுங்க. அதனால யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க, யாருக்கும் அறிவுரை சொல்லாதீங்க. உங்ககிட்ட கேட்டால் மட்டும் சொல்லுங்க. ஒதுங்கி நின்று கையை கட்டி வேடிக்கை மட்டும் பாருங்க. அவங்களா மாறினா மாறிட்டோம். நீங்கள் போய் யாரையும் மாற்றுறது நமக்கான வேலை கிடையாது. நாம் எதுக்கு வந்தோமோ நம்ம வேலையை செஞ்சுட்டு கரெக்டாக போகும். நான் சொல்கிறது சரியா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Take care.